வணக்கங்க சார், நான் வாலிகண்டபுரத்துலேருந்து ரேகா பேசுகிறேன். நம்ம சவுந்தரராஜன் சார் சொல்லி, பெரியசாமி சார், அப்புறம் தமிழ்ச்செல்வி மேடம் சொல்லி நான் அந்த ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். நல்ல விளைச்சல் இருக்குது. எனக்கு வந்து நான் இந்த உரம் போடுறதுக்கு முன்னாடி, இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி என் நெல் இருந்துச்சுன்னு நான் வந்து ஃபோட்டோ போட்டிருக்கேன். ப்ளஸ் இப்போ மருந்து அடித்து 1 வீக்லேயே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இது என் வயல் தானான்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நான் உங்களுக்கு அந்த வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள். இது என் வயல், முன்ன போட்டிருந்ததும் இதே நெல் தான். இப்போ எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு இடம் விடாமல் கருது வந்திருக்கு. அந்த வெண்கருதுன்னு சொல்லுவாங்க, வெள்ளையாக பதறு மாதிரி இருக்குன்னு. அது ஒன்று கூட இல்லை என் வயலில். பாருங்கள், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.